diwakar பண்றது தப்பு பிரதர். நான் ஃபர்ஸ்ட் கூட பாவம், அவர் ஒரு மாதிரி லெக்கை வச்சு நடப்பார், அப்படி இருக்காரு, அவர் ஏதாவது பண்ணி மேல வரட்டும்னு நினைச்சால் நான் ஒரு டைம்ல, ஆனா அது நடிப்புன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியுது. இந்த ஏஸ் படத்துல நான் நடிச்சிட்ட மக்கள் கைத்தட்டி கொண்டாடுறாங்கன்னு அதே வாட்டர் மெலன் கடிக்கிறது ஒரு 2-10 செகண்ட். ஆனா அந்த கம்பெனி ப்ரொடக்ஷன் மார்க்கெட்டிங் பண்றதோட இந்த ஆள் அந்த ஏஸ் படத்தை மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இதுதான் யூனியன் மெம்பர்ஸ்ல 100 பேர் வேலை பார்த்தா அதுல 80 பேர் நடிக்கிறதுக்காக வந்தாங்க. ஏதாவது ஒரு சீன்ல டைரக்டர் கூப்பிட மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காங்க. இங்க ஒருத்தன் என்னென்னமோ பண்ணி 3 படம் நடிக்கிறான். டேலண்டே இல்லாதவனை போய் ஃபாலோ பண்ணி அவன் ஷாப் ஓப்பன் பண்ணி 20,000 கொலாபரேஷனுக்கு 50,000 வாங்கிட்டு இருக்கான். சான்ஸ் கிடைச்சா போதும்டா, ஸ்கிரீன்ல வர அந்த பேரை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு பிஹைண்ட் the scenes video எடுத்து ரீல்ஸ்ல அப்லோட் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிக்கணும். அது இல்லை சார் சினிமான்றது. பாடி பில்டர்ஸ் பயங்கர கஷ்டப்படுறாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம அச்சீவ் பண்ணிட மாட்டோமா, ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். இப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி நபர்கள் மேல வந்தா ஏதோ பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஃபாலோ பண்றாங்க, திட்டினாலும் பரவாயில்ல, நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் திட்டுறாங்க. அங்க ஃபாலோவர்ஸ் தான் அவங்களுக்கு காசே ஜென்ரேட் ஆகுது.
ஆரோ ரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இணைஞ்சிருக்கிறாரு. திரு கார்த்திக் ராஜா அவர்கள் தான். வணக்கம் பிரதர். ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸை வந்து நீங்க இது பண்ணி போட்டிருந்தீங்க. ஸோ அதை நான் பார்க்கும்போது முக்கியமாக இப்போ லைம் லைட்ல இருக்கிற diwakar அப்படின்னு சொல்லி, வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அவரை பற்றி ஒன்று பேசியிருந்தீங்க.
diwakar பத்தி சொன்னேன், ஏன்னா அவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட், அதனால நான் அவரை வந்து ஒரு டாக்டர்னு மதிக்கிறேன். அவர் பண்றது தப்பு பிரதர். நான் soori பிரச்சனைக்கே கொந்தளிச்சு வீடியோ போட்டேன். அண்ட் ஒன் மோர், நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க ஏன் பேசுனீங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறீங்க. அந்த ஆளை பத்தி நான் மட்டுமா பேசினேன்? எத்தனையோ யூடியூப் இப்போ நீங்க சொன்ன 2 பேரோட பேரை யூஸ் பண்ணி கெட்ட கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்கானுங்க. அப்பெல்லாம் ஏன் அதெல்லாம் கேட்கல? நான் இத்தனைக்குமே ஒரு சைடு இப்படி எடுத்துக்கோங்களேன், இந்த சைடில் வந்து பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாத்தையும் அசிங்க அசிங்கமாக திட்டி கவர் பிக்கே கன்றாவையாக வச்சிருப்பாங்க, 18+ மாதிரி. ஆனால் இங்கே ஒருத்தன் அதே நபர்களை இந்த மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு நெகட்டிவிட்டி இருக்கு, நல்லா பண்ணுங்க, உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும்னு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். கெட்ட வார்த்தை சொல்லி கேவலமாக பேசி கண்டென்ட் கிரியேட் பண்ணி அவங்கள வச்சு யூடியூப்ல ரெவன்யூ மேக் பண்ணுறவனுங்களாம் கேட்கல. அவ்வளோ பேச்சு பேசி அட்வைஸ் பண்ணி நீங்கள் நல்லா மாறுங்க, நீங்களும் தப்புலாம் பண்ணலைன்னு சொல்லி அந்த நபர்கள் எல்லாத்துக்குமே அட்வைஸ் பண்ணி இன்ஸ்டாகிராமில் மட்டும் போஸ்ட் போடுறேன். ஒன்றை கூட நான் வந்து என்னோட யூடியூப்ல, ஏன் எனக்கு யூடியூப்ல போட தெரியாது, ரெவன்யூ மேக் பண்ண தெரியாது.
இப்போ அவரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா உங்களுடைய பேஜ்லேயே நீங்கள் போட்டீங்க. ஸோ diwakar உண்மையாக இருக்காரா நடிக்கிறாரா அப்படின்ற he's planning.
bro Doctor bro, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். என் கண்டென்ட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்வி என்கிட்ட கேட்டிருக்க மாட்டேன். Is acting.
அவர் நான் ஃபர்ஸ்ட்டு கூட பாவம், அவர் ஒரு மாதிரி லெக்கை வச்சு நடப்பார். ஸோ எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் அந்த மாதிரிலாம் அப்படி இருக்காரே, சரி அவர் ஏதாவது பண்ணி மேலே வரட்டும்னு நினச்சால் நான் ஒரு டைம்லலாம். ஆனால் அது நடிப்புன்னு எனக்கு அப்புறம் தான் தெரியுது. தப்பு, நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது பிரதர்.
இன்னொரு விஷயம்,
ஏன்னா நேற்று இன்னைக்கு நான் இங்கே இருக்கேன்னா யூடியூப் சேனலுக்காக வரல, என் பையனோட ஷூட்டிங்காக வந்தேன். ஏன்னா போன படத்தோட ஷூட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு உங்க மீடியாவில் இருக்கீங்க, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100லேருந்து 150 யூனியன் மெம்பர்ஸ் அங்கே வேலை பார்ப்பாங்க. நேற்று நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ்னால பெரிய ப்ராஜெக்ட், பெரிய டேரக்டரு, அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 75 பேர் ஒர்க் பண்ணாங்க. யூனியன் மெம்பர்ஸில் 100 பேர் வேலை பார்த்தா அதில் 80 பேர் சினிமாவுக்கு வந்ததே நடிக்கிறதுக்காக வந்தாங்க. ஏதாவது ஒரு சீனில் டேரக்டர் நம்மளை பார்த்தியா நீங்கள் வாயா கேமராவில் வந்துரு கூப்பிட மாட்டாரா அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்காங்க இன்னமும். ஆனால் இங்கே ஒருத்தன் வந்து என்னென்னமோ பண்ணி 3 படம் நடிக்கிறான், புரியுதா? அப்போ யார் மேலே தப்பு? அவனுங்க கிளவராக தான் இருக்கானுங்க, நம்ம தான் செலிப்ரேட் பண்ணாமல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் அப்ராட்ல நடக்குதுன்னு நீங்கள் அப்ராட்ல நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
டேலண்ட் மேட்டர்ஸ்ன்ற
Talent matters bro, சீரியஸாக. இப்போது ஜிபி முத்தா இருக்கட்டும், மணியா இருக்கட்டும், இப்போ என்ன திவாகரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஒரு ஃபேமுக்கு வந்ததுக்கப்புறம் கூத்துப்பட்டறைக்கு போய் அவங்க ஆக்டிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணி, இல்லை சிங்கிங் ஸ்கில்ஸு, டான்சிங் ஸ்கில்ஸ்லாம் டெவலப் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு பண்ணுறாங்கன்னா we should respect them. ஆனால் அப்பா இன்ஸ்டாகிராமில் ஏதோ பண்ணாலும் நம்மளுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, திட்டினாலும் பரவாயில்ல, நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு தான் திட்டுறாங்க. அங்கே ஃபாலோவர்ஸ் தான் அவனுங்களுக்கு காசே ஜென்ரேட் ஆகுது. நீங்கள் தப்பு தப்பாக ஒரு வீடியோவில் 1 லட்சம் கேவலமான வேர்ட்ஸ் போடுறதுலாம் அவங்களுக்கு இங்கே பிரச்சனையே இல்லை. அந்த 1 லட்சம் பேர் தப்பாக திட்டுறான்ல, அதில் 80,000 பேர் ஃபாலோ பண்ணி வச்சுட்டு இருக்கீங்க. ஏன்டா ஃபாலோவும் பண்ணுறீங்க, 80,000 பேர் கெட்ட வார்த்தையிலையும் திட்டுறீங்க. அது கெட்ட வார்த்தை திட்டாமல் அன்ஃபாலோ பண்ணால் போஸ்டாவது வராமல் இருக்கும்ல, அது புரியல அவங்களுக்கு.
அல்காரிதம் பேசிஸ்ல வந்து.
Exactly, they're making revenue. எவ்வளோ ஏட்ஸ் வந்தாலும் நம்ம அவனை ஃபாலோ பண்ணி தான் வச்சுருக்கோம், புரியுதா? நான் ஒரு வீடியோ அந்த பார்ட் 1 பார்ட் 2 எல்லாமே எலாபரேட் பண்ணி சொல்லியிருப்பேன் ஃபுல்லாகவே. அதை பண்ணாதீங்க. நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால தான் அவனுங்களாம் இந்த மாதிரி வளர்ந்துக்கிட்டே இருக்கானுங்க.
ஆனா திவாகர் அவர்கள் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நமக்கு இதுவே போதும்டா கண்ணா, நம்ம வந்துட்டு ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம்.
திமிருத்தனம், கஷ்டம். இப்போ ஒரு விஷயம் சொன்னாங்க, நெகட்டிவிட்டி இன்னும் எப்படி ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா, நீங்கள் சொன்னீங்களா ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னீங்க, உங்களோட ஜேர்னி ரொம்ப பெருசு ப்ரோ அப்படின்னு. 8 வருஷம் கஷ்டப்படுறீங்க, எனக்கு மேலே பாடி பில்டர்ஸ் பயங்கரம் கஷ்டப்படுறாங்க, ஒரு அங்கீகாரமும் கிடைக்கல, ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம அச்சீவ் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி. அப்போது இப்படி இருக்கிறப்போ இந்த மாதிரி நபர்கள் மேலே வந்தா கான்செப்ட் புரியுதா? ஸோ அதுதான் நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது.
பட் ஆனாலும் டேரக்டர்ஸ் வந்து இந்த மாதிரி ஃபேஸ் வேல்யூ இருக்கிற ஆட்களை வந்து யூஸ் பண்றாங்க இல்லையா? அப்ப அது யாரோட தப்பு?
பிரதர் ஒரே நிமிஷம், நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ டேரக்டர்ஸ் யூஸ் பண்றாங்க அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஆளுங்களை பெரிய டேரக்டர்ஸ் யூஸ் பண்றாங்க. சங்கர் சார் யூஸ் பண்ணாரா?
இல்ல.
பாலாஜி மோகன் சார், தனுஷ் சார்? சின்ன ப்ரொடக்ஷன்ஸ்ல யாராவது புதுசாக படம் எடுக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் படம் ஃபெயிலியர் ஆயிருக்கும், செகண்ட் படம் எப்படியாவது ஹிட் ஆக்கிடணும். ஏன் தெரியுமா இவங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க? அது இவங்க நடிக்கிற சீன்ஸ்லாம் அப்படியே ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் வர சீன்ஸா? இந்த ஏஸ் படத்துல நான் நடிச்சிட்ட மக்கள் கைத்தட்டி கொண்டாடுறாங்கன்னாங்களே, நான் ஏஸ் படம் இவருக்காக போய் பார்த்தேன், என்ன அளவுக்கு நடிச்சிருக்காருன்னு. அதே வாட்டர் மெலன் கடிக்கிறது ஒரு 2-10 செகண்டு.
ஆனால் அந்த கம்பெனி ப்ரொடக்ஷன்ஸ் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதோட இந்த ஆள் அந்த ஏஸ் படத்தை ப்ரொடக்ஷன் பண்ணாங்க, மார்க்கெட்டிங் பண்ணாங்க. இதுதான்
ஆனாலும் இப்போ அவர் வந்து நம்ம என்னதான் கிரிட்டிசைஸ் பண்ணாலும் இன்னொரு இடத்துல நான் இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவரை வந்து ஒரு மீடியா பர்சனே வந்து கேள்வி கேட்கறத பார்த்தேன்.
பிரதர். நான் இவரை பற்றி ரொம்ப பேசணும்னு எனக்கு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம ஒரு லெவலுக்கு கீழே இறங்குறோமோன்னு தோணுது. சிம்பிளாக சொல்லிடுறேன் மக்களுக்கு, கரெக்டான ஆளுங்களை சப்போர்ட் பண்ணுங்க. நான் அதுக்குன்னு இந்த மாதிரி ஆளுங்களோட கண்டென்ட் எல்லாம் பார்க்காதீங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களோட இஷ்டம், கொண்டாடாதீங்க. கொண்டாடுறது வேற. நம்ம இங்கே தெரியாமல் கொண்டாடிடுறோம். ஒன்று தலையில தூக்கி வச்சு மாலை போட்டு கொண்டாடல, ஃபாலோ பண்ணிடுறோம். ஆனால் கஷ்டப்படுறவனோட வந்து ரசிச்சுட்டு லைக் மட்டும் பண்ணி ஸ்வைப் பண்ணி விட்டுறோம். அவன் நீ ஃபாலோ பண்ணி பாரு, Followers நிறையா வரும். அப்போ என்ன ஆகும்? ப்ரொமோஷன்ஸ் தேடி வரும். அவனுக்கு ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுதா? டேலண்டே இல்லாதவனை போய் ஃபாலோ பண்ணி அவன் வந்து ஷாப் ஓப்பனிங் 20,000, கொலாபரேஷனுக்கு ப்ரொமோஷன்ஸ்க்கு 50,000 20,000 வாங்கிட்டு இருக்கான். ஆனால் ரியல் டேலண்ட்டை இன்ஸ்டாகிராமில் கண்டென்ட்டாக போட்டு எப்படியாவது படத்தில் நடிச்சிட மாட்டோமா அப்படின்னு இந்த டிஜிட்டல் வேர்ல்டை ப்ராப்பராக அவனோட ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி டிஜிட்டல் வேர்ல்டில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறவனுக்கு வெறும் லைக்கை மட்டும் போட்டுரும். ஏன் இப்போ விஜய் சேதுபதி கூட மல்லேஷ் கண்ணான்னு சொல்லி ஒரு பசங்களை எனக்கு செம்மையாக அந்த கண்டென்ட்டை பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
யா யா ரொம்ப நல்லா பண்றாங்க, சூப்பராக பண்ணுவாங்க.
நான்லாம் ஃபர்ஸ்ட் டைம் அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப ஏன் இந்த பசங்களாம் படத்தில் நடிக்க மாட்டாங்க அப்படின்னா, ஆனால் விஜய் சேதுபதிக்கு சரியான ஒரு கிளாப்ஸ் கொடுக்கும், கரெக்டாக ஸ்பாட் பண்ணார். அதுதான் சார், கரெக்டான ஆளுங்களுக்கு கரெக்டான நபர்களை தெரியும்.
ஆனாலும் அந்த வாய்ப்புன்றது அவங்களுக்கு ரொம்ப தூரத்துல தான் இருக்கு.
சுக்கிரன் மேலே இருக்கிற வரைக்கும் தான் சார். நான் என்ன சொல்கிறேன், சுக்கிரன் ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் தான். போயிடுச்சுன்னா இதெல்லாம் அல்ல சில்லறெல்லாம் நொறுங்கிடும். எப்படியாவது வந்துடணும்னு நினைக்கிறது தப்பு. இதை பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி மேலே வரணும்னு நினைக்கிறது தான் கரெக்ட். சான்ஸ் கிடச்சிரும் சார், அதை தக்க வச்சுக்க முடியுமா? இப்போது இந்த படம் பார்த்துட்டு இப்போ நம்ம இன்டர்வியூ பண்ணுறேன், ஏதாவது பண்ணி ஏதாவது ஒரு ஆங்கிள் நானும் சூர்யா மாதிரி இருக்கேன்னு சொல்லி ஏதாவது டேரக்டர் கூப்பிட்றாருன்னு வச்சுக்கோங்க, சான்ஸ் கிடச்சிருச்சு. பா நான் சான்ஸ் கிடச்சிருச்சுடா, நம்ம இன்ஸ்டால ட்ரெண்டுடா அப்படின்னு தெனாவட்டா இருந்துட்டு நடிப்புனா என்னன்னு தெரியாமல் சினிமானா என்னன்னு தெரியாமல் அந்த சான்ஸ்லேருந்து அடுத்தடுத்து வரும்னு இருந்தா நான் முட்டாள் சார், நான் முட்டாள். சான்ஸ் கிடச்சிருக்குன்னா அது நமக்கு லக்கு, நம்ம பண்ண கர்மாவாக இருக்கட்டும், இல்லை நம்ம பேரண்ட்ஸ் பண்ண ஒரு நல்ல புண்ணியமாக இருக்கும், நமக்கு கிடச்சிருச்சு. அதை எப்படி தக்க வச்சுக்கணும்? சினிமாவில் எப்படி சர்வே ஆகும்? ஆக்டிங். நமக்கு ஆக்டிங் வருது, டான்ஸ் வருது, சிங்கிங் வருது, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அதில் போய் ஷைன் பண்ணணும், ஷார்ப் பண்ணணும், மோல்ட் பண்ணணும். சான்ஸு கிடச்சா போதும்டா, அதில் வர அந்த ஸ்க்ரீனில் வர அந்த பேரை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த பிகைண்ட் the scenes video எடுத்து ரீல்ஸில் அப்லோட் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணிக்கணும், பாட்டை போட்டுக்கிட்டு. அது இல்லை சார் சினிமான்றது.
இந்த ஒரு விஷயத்துல லாஸ்டா ஒன்னே ஒண்ணு, diwakar என்ன ஆவாரு உங்களுடைய ப்ரிடிக்ஷன் படி?
சார் நான் அதான் சொல்கிறேன்ல, நான் இதெல்லாம் ஏன் பண்ணுறேன், இவங்களை பற்றிலாம் ஏன் பேசுகிறேன்னா எனக்கு நிறையா பேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்
அதுதான், அதுக்கப்புறம் தானே உங்களுக்கு நிறைய பேர் வந்து ஏன் அவங்கள பத்தி பேசுறீங்கன்ற ஒரு விதமா கேட்கறாங்க, இன்னொரு விதமா அவங்களோட
என் ஃப்ரெண்ட்ஸு கண்டென்ட் போடுறப்பவே ஒன்றும் இல்லை சார். நான் என் வாட்ஸ்அப் இந்த இன்டர்வியூ முடிச்சதுக்கப்புறம் என் வாட்ஸ்அப் கான்டாக்ட்ஸில் இருக்கிற செலிபிரிட்டி பர்சனல் நம்பரில் இருக்கிற செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க எல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்க, மச்சான் அவன் கண்டென்ட் பிகினிங்கில் நல்லா இருக்குது, தப்பான ட்ராக்ல போறியோ அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவங்கள மாதிரி ஆளுங்களை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா அப்படின்னு. ஆனால் அவங்களுக்குலாம் என்னோட சீக்ரெட் கோல் என்னன்னு தெரியாது. நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தை நான் உங்கள் சேனல் ஸ்பெஷலாக நான் ரிவீல் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பெரிய ஆசை என்னன்னா ஒரு ப்ரெஸ்ஸு, ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் சார். ஏன்னு சொல்லுங்கள்,
என்ன காரணம்?
போன வருஷம் 9 வருஷம் கஷ்டப்பட்டு ஏங்கியிருக்கேன், ஒரு ப்ரெஸ் யூடியூப் சேனல் நம்மளை வந்து இன்டர்வியூ எடுத்துட மாட்டாங்களான்னு. ஏன்னா போன வருஷம் எஃபர்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன், யூடியூப்ல பாருங்க தெரியும்.
பார்த்தேன், நிறைய இன்டர்வியூஸ் பண்ணியிருந்தது.
ஸ்டேஜில் சும்மா சட்டையை கழட்டி ட்ரெண்ட் ஆயிடுச்சு வீடியோ. முதல் தடவை என்னோட வீடியோ வந்து 5 மில்லியன்ஸ் தாண்டி போகுது. உடனே சார் எங்கே இருக்கீங்க, நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம் சார், சார் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கிறோம் சார், சார் இங்கே வாங்க சார், இங்கே எடுத்துருவோம் சார் அப்படின்னு வரிசையாக வீடியோ எடுத்தீங்க எல்லாம். ஆனால் இதே நபர் ஒரு காம்படிஷன், அந்த காம்படிஷனுக்கு போகிறேன்னு சொல்லி தானே நீங்கள் வீடியோ எடுத்தீங்க. இன்டர்வியூ எல்லாம் உங்களை சொல்ல நீங்கள் எடுக்கல, நிறையா சேனல்ஸ் எடுத்திருப்பாங்க. ஆனால் அதே நபர் ஒருத்தரால் இங்கே வந்து ஏமாற்றப்பட்டு அந்த காம்படிஷனுக்கு போக முடியாமல் அங்கே தவிக்கிறாரு நீதி கேட்டு. யாராவது ஒருத்தங்க வந்தீங்களா? இப்போ ரித்தன்யா வீட்டுக்கு போயிட்டாங்க, ரித்தன்யா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னா ரித்தன்யா விஷயம் ஆல்ரெடி நான் ட்ரெண்ட் டாக்குன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணாங்க, இப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் அந்த பொண்ணோட கசின் வந்து என்னோட ஃப்ரெண்டு, அவர் சொல்லி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் ரிலேட்டடான விஷயத்த பேசுகிறேன். இதுக்கு முன்னாடி செலிபிரிட்டிஸ் பற்றி பேசியிருப்பேன், பப்ளிக் ஃபிகர்ஸ் பற்றி பேசுவேன், ஒரு சோஷியலாக ஒரு காமன் பீப்புளோட பிரச்சனை எடுத்து பேசினேன் ரித்தன்யா தான். ஒருத்தர் லிங்க்லாம் இருக்குது, அந்த ஆள்லாம் என் கண்ணில் மாட்டாமல் இருக்கட்டும், அது வரைக்கும் அந்த ஆளுக்கு நல்லது. அந்த அளவுக்கு கேவலமாக பேசுகிறார். அந்த ஊர் ஒரு யூடியூபரு, திருப்பூர் யூடியூபரு, அவ்வளோ வேதனை அடைகிறாங்க. அப்போ நான் போயே ஆகணும். ஃபார்ச்சுனேட்லி நான் கோயம்புத்தூர்ல இருக்கிறப்போ 6-7 கோயம்புத்தூர்ல இருக்கேன். அந்த பையனை ஃப்ரெண்டு நாளைக்கு ரித்தன்யாவுக்கு கருமாதி போஸ்டர் அனுப்புகிறான். சரி ஏதோ ஒரு சைன் நமக்கு அந்த வீட்டில் போய் ஏதோ ஒன்று பண்ண சொல்லுது, நம்ம போவோம் அப்படின்னு போய் பேசினது. அது வீடு
ஸோ அதில் வந்து அதுலேயும் ஒரு சில இதெல்லாம் பேசினாங்க.
நெகட்டிவிட்டி. அது நான் வீடியோ போட்ட வரைக்கும் சூப்பர் சார். நீங்கள் அந்த கமெண்ட்டை வந்து ஏர்லியஸ்ட் ஃபர்ஸ்ட்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணி தரேன். ஒரு 2 நாளைக்கு சூப்பரான மெசேஜ், ஒரு நெகட்டிவ் கூட இல்லை. அதுக்கப்புறம் ஃபேக் ஐடியை வச்சு மாத்துறானுங்க.
ஸோ இதுவும் நடந்துட்டு தான் இருக்காது.
ஆமாம், அதில் இன்னொரு சின்ன பையன் நேற்று அந்த வீடியோ எனக்கு ஷேர் பண்ணான். அந்த பையன் பேர் கண்ணாடி போட்டுக்கிட்டு ஃபோனை வச்சு பேசுவான், பேர் தெரில, அது என்னமோ ஒரு பையன், சின்ன பையன், யூடியூப் சேனல் வியூஸ் பார்க்குறேன் 3 லட்சம் வியூஸு.
ராகுல்.
என்னடா பேசியிருக்கான் அப்படின்னு பார்த்தா, இப்பா இந்த இவரோட பேரு கூட சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா இவர் பேரை சொல்லி நீங்கள் போய் வியூஸ் பார்த்துருவீங்க. இந்த மனுஷனுக்கு மெயின் கேரக்டர் சிண்ட்ரோம்னு ஒரு வியாதி, பாவம் இந்த மனுஷன் ஏதோ ஒரு பாதிப்படைந்திருக்காரு, சாவு வீட்டில் போய் வந்து கண்டென்ட் தேடுறாரு அப்படின்னு மேன் அப்படின்றான். நான் தான் மனசில் நினச்சேன், சின்ன பையன் ஒன்று நான் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் ஒன்று நினச்சிக்கிட்டேன், உன் வீட்டில் உன்னோட அக்காவோ தங்கச்சியோ இந்த மாதிரி இறந்து போய் சப்போர்ட் பண்ண மீடியா 2 நாள் கழிச்சு உங்கள் அப்பாவும் அதனால தான் உங்கள் புள்ள இறந்துருக்குன்னு சொல்லி அதை யூடியூபர்ஸ் எடுத்து ஊர் ஃபுல்லாக அவங்க அப்பாவை அசிங்கப்படுத்தினாதான் இல்லை what the L man அப்படின்னு அழுவியான்னு எனக்கு அப்போ தான் தெரியும். ஒரு கதையும் இவங்களுக்குலாம் என்ன தெரியுமா சார், இந்த சின்ன சின்ன பசங்களுக்கு கேமரா இங்கே வச்சுக்கணும், புரியுதா? இந்த பொண்ணு பாருங்க இங்கே தான் வச்சிருப்பா, ஸ்டைலா மேன் ஓ ஷிட் மேன் அப்படின்னு பேசினா அதுக்கு ஒரு கும்பல். ஆஸ்ட்ரிச் கோழி முட்டை போட்டாதான் அதோட பம்மோட வலி என்னன்னு தெரியும். இவங்களுக்குலாம் அது கண்டென்ட்.
ஆனால் வந்து இந்த ஃபேக் ஐடி வச்சு ஒருத்தவங்கள
நான் இப்பயும் அதான் சார் சொல்கிறேன், நான் வந்து கண்டென்ட் கிரியேட்டர் கிடையாது.
ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சஸ் கிடையாது. ஏன் ட்ராக் தனி.
ஸோ உங்களுடைய ட்ரீமுங்கிறது ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதில்
இப்போ ட்ரீம்னா இதான், ஆம்பிஷன்லாம் கிடையாது. என்னோட ஷார்ட் டேர்ம் கோல் தான்.
ஸோ அது நடக்கிறதுக்கு என் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி brother.
Thank you so much.